மக்களே எல்லாருக்கும் ஒரு நீ சிறப்பான மதிய வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணிவிட்டுருங்க. அப்படியே கூடவே லைக் பண்ணிடுங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆகுது. எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் கேளுங்க, ரொம்ப முக்கியமானது. தற்பொழுது நிலவரப்படி இலங்கைக்கு மிக அருகே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்பொழுது கரையை கடக்க ரெடியாக இருக்கிறது. குறிப்பாக யாழ்ப்பாணம் முல்லைத்தீவில் கரையை கடக்க வாய்ப்பு இருக்குங்க. யாழ்ப்பாணம் முல்லைத்தீவில் இது வந்து மணிக்கு எண்பது கிலோமீட்டர் மேலே ஒரு சிறு புயலாக வட இலங்கையில் கரையை கடக்க வாய்ப்பு இருக்குது. இது இலங்கையை நெருங்க நெருங்க நெருங்க, அதாவது இனி வரக்கூடிய மணி நேரங்களில் நெருங்க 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 நம்ம தமிழகத்தில் டெல்டாவில் காற்றோடைய வேகம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. திருச்சி, கும்பகோணம், அதே போல் முத்துப்பேட்டை, காரைக்குடி, அதே இந்த கள்ளக்குறிச்சி, கடலூர், புதுச்சேரி முதல் கீழே கன்னியாகுமரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வலுவான சூறாவளி காற்று பதிவாக வாய்ப்பு இருக்குது. டெல்டாவில் கண்டிப்பாக சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. இனி வர இனி இனி வரக்கூடிய மணி நேரங்களில் கூட ஒரு மாலை இரவில் ஒரு இரவு ஏழு மணிக்குள்ளே மழை தொடங்கலாம். அப்படி இல்லைன்னா இரவு ஒரு பத்து மணி, ஆனால் பன்னிரெண்டு மணிக்குள்ளே இன்றைக்கி வந்து மழை தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே நம்ம தீவிரமான மழை எதிர்பார்க்கலாம். கும்பகோணம், திருச்சி, தஞ்சாவூர், மன்னார்குடி, திருவாரூர், முத்துப்பேட்டை, அதே போல் நாகூர், சிதம்பரம், கடலூர் இந்த இடங்களில் கண்டிப்பாக வலுவான ஒரு மழையாக இருக்க போகுது. வலுவான காற்றுடன் வலுவான ஒரு மழையாக பதிவாக வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. அதே போல் சென்னைக்கெல்லாம் மழை வாய்ப்பு இருக்குது. வேலூர், சித்தூர், காஞ்சிபுரம், கும்மிடிப்பூண்டி, திருவள்ளூர், சென்னை, கால்பாக்கம், அதே போல் மரக்காணம், திருவண்ணாமலை மாவட்டம், அரூர், வேலூர், திருப்பத்தூர், நெல்லூர் வரைக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குங்க. நெல்லூர் வரைக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கும்போது சென்னைக்கெல்லாம் கண்டிப்பாக மழை பெய்து விடும் பெய்துவிடும். சென்னைக்கெல்லாம் ஒரு ஐந்து முதல் ஒரு பத்து சென்டிமீட்டர் கூட மழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு பத்து சென்டிமீட்டர் மேலே கூட மழை தாண்டுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பத்து சென்டிமீட்டருக்குள்ளே மழை பெய்வது உறுதி சென்னையில். அதே போல் கிருஷ்ணகிரி, தருமபுரியில் மழை பெய்யும். சேலம், ஈரோடு மற்றும் இந்த மேற்கு மாவட்டங்களில் மழை எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக நம்ம கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர் இந்த மாவட்டங்களில் கண்டிப்பாக மழை இருக்க போகுது. நீலகிரி வரைக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. நீலகிரி வரைக்கும் கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. நீலகிரி, கோயம்புத்தூருக்கு தெற்கே கண்டிப்பாக தீவிரமான மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக மணப்பாறை, திண்டுக்கல், மதுரை, ஒட்டஞ்சத்திரம், திருப்பூர், அதே போல் நம்ம தாராபுரம், மதுரை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், அதே போல் பொள்ளாச்சி, வாழப்பாறை, சிவகாசி, தென்காசி, மதுரை, திருநெல்வேலி மாவட்டங்கள் முழுவதும், நம்ம கன்னியாகுமரி மாவட்டங்கள் முழுவதும் கண்டிப்பாக கன மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை இருக்குது. கவனமாக இருங்க. காரைக்குடி, அதே போல் ராமநாதபுரம், மதுரை, தெற்கு மற்றும் தென் கடலோர மாவட்டங்களுக்கு இனி வரக்கூடிய மணி நேரங்களில் கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே தென் மாவட்டங்களில் கூட ஒரு சில இடங்களில் மழை தொடங்க வாய்ப்பு இருக்குது. கரூர், சேலம், திருச்சி, தஞ்சாவூர் கண்டிப்பாக மழை தொடங்கிவிடும். சென்னைக்கெல்லாம் மழை வாய்ப்பு கொடுத்தாச்சு, சென்னைக்கெல்லாம் மழை இருக்குது. அதே போல் ரெட் அலர்ட் எச்சரிக்கையை பொறுத்த வரைக்கும் டெல்டாவில் இருக்குது. ரெட் அலர்ட் எச்சரிக்கையை பொறுத்த வரைக்கும் நம்ம டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே இருக்குது. இதனால் டெல்டா மாவட்ட மக்களே ரொம்ப கவனமாக இருங்க. இந்த சுழற்சி கரையை கடக்கக்கூடிய இடம் வட இலங்கை அப்படிங்கிற போது அப்போ இலங்கைக்கும் நமக்கும் ரொம்ப ரொம்ப தொலைவு கிடையாது. இலங்கைக்கும் நமக்கும் வெறும் ஒரு நூறு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். சரிங்களா? அப்போ இலங்கைக்கும் நம்ம தமிழகத்திற்கும் ரொம்ப தொலைவு கிடையாது. இதனால் இலங்கை அப்படிங்கிறது நம்ம பக்கத்தில் தான் இருக்கும். இலங்கைக்கு மிக அருகே தான் நம்ம இருக்கோம். ஒரு இரநூறு கிலோமீட்டருக்குள்ளே தான் நம்ம இருக்கோம். இலங்கைக்கு மிக அருகே தான் இரு இந்த புயலை வந்து கரை கடக்கும்போது கும்பகோணம், சிதம்பரம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே இருபது முதல் இருபத்தைந்து சென்டிமீட்டருக்கு மேலே மழை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இருபது முதல் இருபத்தி அஞ்சு சென்டிமீட்டருக்கு மேலே மழை கொடுப்பதற்கு வாய்ப்பு உறுதியாக உறுதியாக தெரியுது. டெல்டா மாவட்ட மக்கள் எல்லாம் கவனமாக இருங்க. பட்டுக்கோட்டை இதில் வந்து அதிகமான மழை பொறுத்த வரைக்கும் புதுக்கோட்டை, தஞ்சாவூர், கும்பகோணம், மன்னார்குடி, முத்துப்பேட்டை, வேதாரண்யம், நாகப்பட்டினம், தரங்கம்பாடி, மயிலாடுதுறை, சிதம்பரம், அப்படி இல்லைன்னா இந்த அரியலூர், தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை இந்த இடங்கள் ஏதாவது ஒரு ஒரு இடத்துல முப்பது சென்டிமீட்டர் மேலே மழை பதிவாகும். தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கும்பகோணம், தரங்கம்பாடி, நாகப்பட்டினம், அதே போல் இந்த முத்துப்பேட்டை, கர கரம்பக்குடி, அதே போல் இந்த புதுச்சேரிக்கு தெற்கே இருக்கக்கூடிய நம்ம டெல்டாவில் ஒரு சில இடங்களில் ஏதோ ஒரு பகுதியில் முப்பது சென்டிமீட்டருக்கு மேலே மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. அந்த முப்பது சென்டிமீட்டர் மழை அப்படிங்கிறது உளுந்தூர்பேட்டைக்கு பதிவாகலாம், சிதம்பரத்தில் பெய்யலாம், அப்படி இல்லைன்னா தஞ்சாவூரில் கூட பெய்யலாம், அப்படி இல்லைன்னா திருச்சியில் கூட பெய்யலாம், அப்படி இல்லைன்னா புதுக்கோட்டையில் பெய்யலாம். ஆனால் எல்லா இடங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம். ஏன்னா இப்போ வந்து குளிர்காற்று மூன்று விதமான காற்றுகள் இப்போ கலந்து வந்துக்கிட்டு இருக்குது. அதாவது குளிர்காற்றும் வருது, பசிபிக் பெருங்கடல் மழை தரக்கூடிய காற்றும் வருது, இன்னொரு பக்கம் நீராவி காற்று இப்போ வந்துக்கிட்டு இருக்குது. மூன்று விதமான காற்றுகள் நம்ம தமிழகத்தில் டெல்டாவில் குறிப்பாக சந்திக்க போகுது. இதனால் மழையோட தீவிரம் எப்போ வேணால் அதிகரிக்கலாங்க, எப்போ வேணால் அதிகரிக்கும். இப்போ வந்து நம்ம நாளைக்கு பார்த்தீங்கன்னா புயல் நெருங்கிய நெருங்கினாலும் மழை இல்லாமல் இருக்கும். ஆனால் திடீரென்று மழை பிக்கப் ஆயிரும். சரிங்களா? நாளைக்கு காலையில், இன்று இரவு மழை தொடங்கி நாளைக்கு காலையில் கொஞ்சம் வீக்கானாலும் கூட, மழை சற்று கேப்பு விட்டாலும் கூட திடீரென்று தீவிரமடைந்து அடுத்த ஒரு மேகம் வந்து திடீரென்று பிக்கப் ஆகி மழை கொடுக்க கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, டெல்டா மாவட்ட மக்களும் தென் மாவட்ட மக்களும் அதிக கவனத்துடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பொதுமக்கள் யாரும் தேவையில்லாமல் வெளியே வீட்டை விட்டு வெளியே வராதிங்க. அதே போல் திடீரென்று சூறாவளி காற்று அடிக்கும்போது பொதுமக்கள் மற்றும் நம்ம தமிழக விவசாயிகள் எல்லாரும் வீட்டுக்குள்ளே பாதுகாப்பாக இருங்க. சரிங்களா? அது அது மட்டும் இல்லாமல் மழை பெய்து கொண்டிருக்கும் போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வயலுக்கு போவாங்க. அது அந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க, வயலுக்கு போகாதீங்க. ஏன்னா இடி மின்னல் பதிவாக வாய்ப்பு இருக்குது. இடி மின்னலுடன் கூடிய கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. விவசாயிகள் எல்லாரும் வீட்டுக்குள்ளே பாதுகாப்பாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டாவில் ரெட் ரெட் அலர்ட் எச்சரிக்கையும், நம்ம தென் மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கையும் கண்டிப்பாக உறுதியாக தெரியுது. சென்னை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பூர் திருப்பூர், கரூர் மற்றும் இந்த திருச்சிராப்பள்ளிக்கு மேற்கே கனமழை விட்டு விட்டு பதிவாகும். சென்னையில் கனமழை கண்டிப்பாக இருக்கிறது. கண்டிப்பாக கவனமாக இருங்க. இனி வரக்கூடிய மணி நேரங்களில் மழை தீவிரமாக வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம். அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் புயல் வட இலங்கை கரையை கடக்க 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 நம்ம பக்கம் அப்படியே லைட்டாக மழை ஆரம்பிச்சிடும். நன்றி, வணக்கம். எல்லோரும் பாதுகாப்பாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி, வணக்கம். நன்றிங்க.